Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் குல்ஃபி தாங்க செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு வீட்டிலே செய்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். வாங்க இந்த குல்ஃபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து 2 கப்பு அளவுக்கு நம்ம பால், நல்ல திக்கு பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா இதை கொதிக்க விட்டுட்டு நல்லா ஆடெல்லாம் சுற்றி வந்ததுன்னா வலித்து உள்ளே போட்டுருங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இப்படி கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். ஃபுல் ஃபேட் மில்க்கு தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ அது 1/4 கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் கிண்டி விடலாம். இப்போ சுற்றிலும் பாருங்கள், ஆடையாக விழுகுது. அதெல்லாம் எல்லாத்தையும் உள்ளே வலிச்சு போட்டால் தான் அந்த ஐஸ்கிரீம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பாலும் சர்க்கரையும் சேர்த்தாச்சு. இது ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதோட கொஞ்சோண்டு நம்ம காய்ச்சி ஆறின பாலோ சூடு பாலோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த பாலோடு சேர்த்துடலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த பாலோடு சேர்த்து கிண்டி விடலாம். இப்போ ஊற்றுனோன்னே பார்த்திங்கன்னா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நட்ஸு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் பாதாம் முந்திரியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் பிஸ்தா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் சேர்த்துக்கிட்டே தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஏற்கனவே நுணுக்கி வச்ச ஏலக்காய்னா அந்தளவுக்கு வாசனை இருக்காது. இப்போ நம்ம கரைச்சி வச்சு அந்த கார்ன்ஃப்ளவரையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் ஊற்றினோடனே கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்னஸ் வந்துட்டால் போதும். அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அருமையாக குல்ஃபி செஞ்சிடலாங்க. ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட அதிகம்தாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கானால் போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நல்லா ஆறணும். ஆறினோடனே நம்ம வந்து குல்ஃபி மோல்டில் ஊற்றிடலாம். குல்ஃபி மோல்டில் ரொம்ப அதிகமாக ஊற்றாமல் ஒரு முக்கால் அளவு ஊற்றிக்கோங்க. நம்ம மூடி போட்டு மூடுறதுக்கு இடம் வேணும் இல்லையா, அதுக்காக. இப்போ சிந்தாமல் அந்த இதில் மோல்டில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா இதிலும் ஊற்றிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வைக்கணும். இப்போ உங்கள்கிட்ட குல்ஃபி மோடு இல்லைன்னா டம்ளரில் ஊற்றிக்கோங்க. வீட்டில் இருக்க டம்ளர்லேயே ஊற்றிக்கலாம். இப்போ டம்ளரில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டம்ளரில் ஊற்றிட்டு இது மேலே வந்து நீங்கள் பட்டர் ஷீட்டோ இல்லை பிளாஸ்டிக்கு பேப்பரோ எதுனாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக பண்ணிடலாம். ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக போட்டுட்டு நடுவில் வந்து கத்தி வச்சு லேசாக ஒரு ஓட்டை போட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஐஸ் குச்சி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஐஸ் குச்சி வைக்கிற அளவுக்கு லேசாக ஓட்டை போட்டுட்டு இப்போ ஐஸ் குச்சி வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் ஃப்ரீசரில் வச்சு ஒரு 8 மணி நேரம் வச்சா நம்மளுக்கு குல்ஃபி ரெடியுங்க. எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 8 மணி நேரம் கழித்து குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு, எடுத்தாச்சு. இப்போ இது வந்து உடனே இப்படி எடுத்திங்கன்னா உடஞ்சிரும். லைட்டாக கொஞ்ச நேரம் தண்ணியில் வைக்கணும். இப்போ நான் கிண்ணத்தில் தண்ணியில் வைக்கிறேன். இது வந்து பேலன்ஸ் இல்லாதனால எடுத்துட்டு மோல்டை எடுத்துகிட்டு தனியாக வைக்கிறேன். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துகிட்டு வச்சிடலாம். அதே போல் டம்ளரையும் தண்ணியில் வைக்கணும். சும்மா ஒரு செகண்ட் இருந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா அப்புறம் ஐஸ் உருகிரும். எடுத்துகிட்டு லைட்டாக அப்படியே சுற்றிட்டு எடுத்திங்கன்னா குல்ஃபி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படி சுற்றிட்டு எடுத்தோம்னா அழகான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நல்லா நட்ஸெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதே மாதிரி டம்ளரில் இருக்கிறதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ டம்ளர் இருக்கிற பேப்பரு ரப்பர் பேண்டை எடுத்துகிட்டு அப்படியே ஏற்கனவே நான் தண்ணியில் வச்சுட்டேன். வச்சுட்டு லைட்டாக சுற்றுனிங்கன்னா வந்துடும்.
இப்போ பாருங்கள், டம்ளர்லேருந்து எடுக்கிறேன். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நீங்கள் மோல்டு கூட தேவையில்லைங்க, இந்த மாதிரி செஞ்சிடலாம். அருமையான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.